சரி, இப்ப தலைவர் வந்து மக்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரா? மக்களை சந்திக்கணும்னு இருக்காரா?
என்னைக்குங்க அவர் நினைச்சாரு பார்க்கணும்னு? அவங்க தாங்க, மக்கள் தாங்க நினைக்கிறாங்க. எங்க தலைவர் என்னைக்காவது நினைச்சிருக்காரு மக்களை பார்க்கணும்? ஒரு தலைவர், அவர் கரிஸ்மேட்டிக் லீடர், அவர் என்னைக்காவது மக்களை பார்க்கணும் சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு? அவங்க தான் நினைக்கிறாங்க. மக்களுக்கு தான் தலையெழுத்து, தலைவிதி, அவங்க தான் நினைக்கிறாங்க.
ஆ?
அதனாலதான் நாங்க வரோம் மகாபலிபுரத்துக்கு, நீங்க ஏன் வரீங்க அப்படின்னு வராங்க.
Correct
அவங்க வராங்க, அவங்க தான் நினைக்கிறாங்க. எங்க தலைவர் ஏன் நினைக்கணும்? எங்க தலைவர் ஏன் நினைக்கணும் சொல்லுங்க?
correct correct. அப்படி நினைச்சிருந்தா அவர் கரூர் போயிருப்பார்ல. கரூர் போல.
அதனாலதான் சொல்றேன் போகல. அதெல்லாம் நீங்க அப்படிலாம் பேசாதீங்க, புரியுதுங்களா?
ஆ?
ஆமா,
சரி, கரூர் சம்பவம் நடந்துச்சு. அன்னைக்கு உங்க தலைவர் ஏன் அவ்வளவு வேகமா கிளம்பி போனாரு?
யார் சொன்னா உங்களுக்கு? எங்க தலைவரும் நானும் பக்கத்துல தான் நின்றுட்டு இருந்தாரு. என்கிட்ட உட்காந்து நின்றுட்டு இருந்தாரு. என்ன புயல்மணி, என்ன போ, என்ன நீ, நான் இங்க இருக்கேன், நீ வீட்டுக்கு போ, சின்ன பையன் வீட்டுல தேடுவாங்கன்னாரு. இல்ல தலைவரே நானும் இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். அங்கேயே தான் இருந்தோம். அப்புறமா தான் சரி நீங்க அப்புறம் போங்கன்னு சொல்லி அவர் சமாதானப்படுத்துறோம். அவரு அழுதுகிட்டே இருக்காரு, தேம்பி தேம்பி அழுகுறாரு, போகவே மாட்டேங்கிறாரு. ஏங்க அப்படின்னா தயவு செய்து போங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டு தான் அவரை அனுப்பியே வச்சோம் தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரியாதுங்க.
தம்பி, நான் ஒரு விஷயம், அதான் தம்பி உனக்கு தெரியல, அதை தான் நான் சொல்ல வரேன். ஒரு விஷயம் புரிஞ்சு, கட்சிக்குள்ள என்ன நடக்குது, கட்சிக்குள்ள என்ன பேசுறாங்க, என்ன அறிக்கை வெளியிடுறாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுப்பா. ஆதவ் அவர் வந்து அந்த 156 பக்கம் அந்த இது கொடுத்தாருல, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் வந்து 7:30 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாரு, அந்த இடத்துலயே இல்ல, அவர் போய்கிட்டு இருக்கும் போதுதான் நாங்க வந்து அவருக்கு நியூஸே சொன்னோம் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. நீ என்னன்னா நாங்க தலைவர்லாம் அங்க நின்னோம்னு சொல்லிட்டு நீ சொல்ற, என்ன இது?
ஆதவ் வாய் வேற, என் வாய் வேற. அவர் வாய் கண்டமேனிக்கு பேசும், என் வாய் கண்டமேனிக்கு பேசுவோம். அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க வேற.
கரெக்டு தான்.
ம்.